கோர்ட்டு கேஸுக்கு கண்டிப்பா போறாங்க. இடத்து தகராறு வருது. நல்லா புரிஞ்சுக்க. வாயு மூலையில செப்டிக் டேங்க் போட்டவங்க எல்லாமே, தண்ணி தொட்டி போட்டவங்க எல்லாமே, கிணறு வெட்டினவங்க எல்லாமே, போர் போட்டவங்க எல்லாமே பக்கத்துல இருக்கக்கூடிய எனப்புளிக்காரங்களுக்கு, எனப்புளினா யாரு? இவங்க இடத்த அனுசரிச்சு ஒட்டி இருக்கிறவங்க. அது பின்னாடி இருந்தாலும் சரி, சைடுல இருந்தாலும் சரி, அவங்களோட வாய் தகராறு வந்து அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், கட்ட பஞ்சாயத்து வரைக்கும் அது போய் போய் நிக்குது. நிறைய பேர்த்த நம்ம பார்த்துட்டோம். இதே வந்து தென்கிழக்குல தண்ணி தொட்டி, போரு, செப்டிக் டேங்கு இதெல்லாம் இருந்துட்டா நிச்சயம் ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு கண்டிப்பா வருது. நானும் பார்த்தேன் நிறைய பேர். இதெல்லாமே கிட்டத்தட்ட நான் பாதிக்கப்படுது. அது இல்லாம உணவு செரிமான கோளாறு கண்டிப்பா வருது. ஃபுட் பாய்சன் நிறைய வருது. இது எல்லாமே கண் கூட நம்ம பார்த்தோம். இது அப்படியே தென்மேற்கு மூலை கொண்டே வைக்கிறாங்க. தென்மேற்கு மூலையில வச்சா கிணறா இருந்தாலும் சரி, போரா இருந்தாலும் சரி, அல்லது செப்டிக் டேங்க்.